ஒரு விஷ், ஒரு ஆசை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நிஜமாக முடியுமா? உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வரணும்னோ, இல்லை ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரணும்னோ, இல்லைனா ஒரு UnexpectedMoney வரணும்னோ, இல்லைனா நமக்கு பிடிச்சவங்க கிட்டேருந்து ஒரு ஃபோன் கால் வரணும்னோ, இந்த மாதிரி எந்த விஷனாலும் ஒரே நாளில் உண்மையாகவே வருமா? கண்டிப்பாக வரும். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிற டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் நீங்கள் இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் யூனிவர்ஸ் உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம மைண்டால தான் நம்ம ரியாலிட்டி, அதாவது நம்ம வாழ்க்கையே கிரியேட் ஆகுதுன்னு. ஆனால் அதிகமான பேர் இதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம விஷ் கூட நம்ம ஒரு டவுட்டை அட்டாச் பண்ணுறோம். பட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் ஒரு சிறப்பு இருக்குது. பெரிய விஷ்க்கு நீங்கள் டவுட்டாக ஃபீல் பண்ணலாம், பட் ஸ்மால் ஆர் குவிக் விஷ்க்கு டவுட்டு குறைவு. அதனால தான் twenty four hours manifestation lightning ஸ்பீடில் ஒர்க் ஆகுது. யூனிவர்ஸுக்கு டைமு, பிக் விஷு, ஸ்மால் விஷ்னு கான்செப்டே இல்லை. Give the signal, it will deliver, அவ்வளோதான். இப்போ முதல்ல உங்கள் மனசில் ஒரு விஷ் சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார நடக்கக்கூடிய சிம்பிள் விஷாக சூஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கு ஒரு நல்ல செய்தி வரணும்னு, இல்லைன்னா அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரணுன்னோ, இல்லைன்னா நமக்கு பிடிச்சி நம்ம நம்ம காண்டாக்ட் பண்ணணுன்னோ, இல்லைன்னா ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரணுன்னோ, இல்லைன்னா ஒரு சைன் யூனிவர்ஸ் கிட்டேருந்து வரணுன்னோ, எதுவாக இருந்தாலும் சரி யூனிவர்ஸ்க்கு கிளாரிட்டி வேணும். இப்போது கண்ணை மூடி உங்கள் விஷ் ஆல்ரெடி ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுங்கள். ஆனால் இதில் ட்ரிக் என்ன தெரியுமா? உங்கள் விஷுவலைசேஷன் டீட்டெயிலாக இருக்கணும். Let's try together now. உங்கள் விஷ் நல்ல செய்தி வரணும்னு அசியூம் பண்ணலாம். கண்ணை மூடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வந்தது போல் இமேஜின் பண்ணுங்கள். அந்த சவுண்ட், அந்த நோட்டிஃபிகேஷன் சவுண்டை உங்கள் காதில் கேட்குற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். எழுந்து பார்க்குறீங்க, வாட்ஸ்அப்பில் குட் நியூஸ்ன்னு மெசேஜ். அந்த எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கும், அந்த ரிலீஃப், அந்த ஃபீலிங், அந்த ஸ்மைல் உங்கள் ஃபேஸில் எல்லாம் பாடியில் ஃபீல் ஆகுது. உங்கள் ஹார்ட் எப்படி ரியாக்ஷன் கொடுக்கும் அந்த டைமில்? உள்ள ஒரு வார்ம் ஃபீலிங் வருதா? அந்த ஃபீலிங்கை டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், அது போதும். ஃபீலிங் கிடைச்சிச்சுனாலே மேனிஃபெஸ்டேஷன் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். NevilleGoddard சொன்ன மாதிரி assume the feeling of the wish fulfil. இதை மீனிங் என்ன? விஷ் ஃபுல்ஃபில் ஆன ஃபீலிங்கில் சில செகண்ட்ஸ் இருந்தால் போதும், அந்த மூமெண்ட்டில் யூனிவர்ஸ்க்கு சிக்னல் போயிடும். இப்போ உங்கள் விஷ் ஆல்ரெடி நடந்துருச்சு மாதிரி நடந்துக்கோங்க. உங்கள் ஃபேஸ் ரிலாக்ஸ் ஆகணும், பாடியில் ஒரு லைட் ஃபீலிங் வரணும், ஹார்ட்டில் ஒரு கிராட்டிடியூட், அதாவது நன்றியுணர்வு வரணும். இது டூ மினிட்ஸ் மட்டும் போதும். இப்போ இட்ஸ் டன்னு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ரிமெம்பர், நீங்கள் எங்கே இருக்கீங்களோ யூனிவர்ஸ் அங்கேயே டெலிவர் பண்ணும் நீங்கள் கேட்குறத. இப்போ பல பேர் இந்த ஸ்டெப்பில் தான் ஃபெயில் ஆகுறாங்க. அவங்க ஹண்ட்ரட் டைம்ஸ் செக் பண்ணுவாங்க, எப்போ வரும், எங்கேருந்து வரும், இந்த விஷ் வருமா வராதா, இதுதான் அவங்களோட பிளாக். அதனால தான் நான் சொல்கிறது, விஷ் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க, விட்டுருங்க, let go செய்யணும். அதோட ஒரு ஃபன் ட்ரிக், இந்த சென்டென்ஸ் சொல்லுங்க. யூனிவர்ஸ் நான் சொல்லிட்டேன், நீ டெலிவரி பண்ணுறது உன் வேலை, அது போதும். ப்ரெஷர் ரிமூவ் ஆகிடும், சிக்னல் ஃப்ரீயாக யூனிவர்ஸ் போய் சேரும். இந்த டெக்னிக் பண்ணினா அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார நீங்கள் இந்த மாதிரி சைன்ஸ் பார்ப்பீங்க. உங்களுக்கு ரிலேட்டடாக ஒரு ரேண்டம் மெசேஜ் வரும், இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்டேருந்து அன்எக்ஸ்பெக்டடாக மெசேஜ் வரும், அன்எக்ஸ்பெக்டடாக அவங்க காண்டாக்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா நீங்கள் AngelNumbers, அதாவது triple one, triple two, triple seven அந்த மாதிரி AngelNumbers நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இல்லைன்னா சடனாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கால் வரும், உங்களுக்கு ஓப்பன் அப் ஆகும். இல்லைன்னா ஒரு குட் நியூஸ் வரும், ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் வரும். ஈவன் அ ஸ்மால் சைன்னாலும் அது யூனிவர்ஸ் உங்கள் விஷை ஆக்டிவேட் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி டெக்னிக்கை ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் விஷ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளாரையே நிறைவேற்றும். தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புளுக்கு ரிசல்ட் ஆல்ரெடி வந்திருக்கு. இப்போது உங்களோட டர்ன். ரிமெம்பர், விஷ் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க, அசியூம் பண்ணுங்க, let go பண்ணுங்க, ஃபைனலாக ரிசீவ் பண்ணுங்க யூனிவர்ஸ் கிட்டேருந்து. இந்த வீடியோவை ஜஸ்ட் பார்த்து மட்டும் விட்டுறாதீங்க. ரைட் now wish choose பண்ணி இந்த டெக்னிக்கை ட்ரை செய்யுங்க. யூனிவர்ஸ் உங்களுக்காக ரெடியாகி நிற்குது. இந்த twenty four hours manifestation try பண்ணிவிட்டு என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகுது. இந்த பயணத்தில் நான் உங்கள் கூட இருக்கேன். இது போல் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வீடியோஸ் வேணும்னா பிலீவர்ஸ் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then, manifest powerfully.